நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். வனாந்தரங்களிலே வயல்களையும் அவாந்தரங்களிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்று உங்கள் கண்ணீரை துடைப்பார். நம்முடைய கண்ணீரை துடைப்பார். நம்முடைய கஷ்டங்களை கர்த்தர் மாற்றுகிற தேவன் இன்று மாற்றுவார். அவர் செயல்படாதபடி இருக்கிறவர் அல்ல. அவர் ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கைகள் கரங்கள் குறுகி போகவில்லை. அநாதி தேவன் நம் அடைக்கலம். அவர் நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரம். இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே சிந்தின ரத்தத்தின் வல்லமை நமக்கு இன்று விடுதலை கொண்டு வரும். நம்முடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் மாறும். பிசாசு வைத்திருக்கிற சாபமான சூழ்நிலைகளை கர்த்தர் இன்று முறியடித்து போடுவார். கர்த்தர் வெண்கல கதவுகளை திறந்து இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எடுத்து நம் கரங்களிலே கொடுப்பார். நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த நாளிலே கொண்டு வருவார். அல்லேலூயா. தெய்வீக சமாதானத்தை வாழ்க்கையில கர்த்தர் கட்டளையிடுவார். நெருக்கடியான சூழ்நிலைகளை மாற்றுவார். தரித்திரத்தையும் வறுமையும் கர்த்தர் மாற்றி இன்றைக்கு பொருளாதார செழிப்பை நமக்கு உண்டு பண்ணுவார். கர்த்தர் நன்மைகளின் தேவன். அல்லேலூயா. அவர் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை காண்கிற தேவன். நமக்காக யாவையும் செய்வார். இந்த நாளிலே அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே வரும். விடுதலையின் தேவனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவீகாரத்தை கொடுத்தீரே. இந்த நாளிலே எங்களுடைய கட்டுகளை உடைங்கப்பா, நுகத்தடிகளை முறிங்க ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மைகளை தருவீராக, இரக்கத்தை செய்வீராக. உம்முடைய கிருபையும் தயவும் பாதுகாப்பு எங்களோடு இருக்கட்டும் ஐயா. எல்லா துதி கன மகிமைக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா.